இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பனை மரம் எப்படி சுத்தம் பண்ணுறது, அதன் நன்மைகள் என்ன, பனங்கிழங்கு மாவோட நன்மைகள் என்ன, பதநீரோட நன்மைகள் என்னன்றதெல்லாம் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பெல் பட்டனை அமைக்கி ஃபாலோ பண்ணிக்காங்க. ஏன்னா இந்த சேனலை உருவாக்கப்பட்டதின் நோக்கமே நம்ம மாநில மரமான பனை மரத்தை அதிகமாக வளர்க்கணும், அது அதிகமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த சேனலை உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பனை தொழிலாளர்களோட வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும். ஏன்னா பனை தொழிலாளர்களோட ந நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் இந்த கருப்பட்டி உற்பத்தியை பெருக்கணும். உற்பத்தியை பெருக்கணும்னா என்ன செய்யணும்னா நம்மளுக்கு விழிப்புணர்வு அதிகமாக இருக்கணும். பனை மரத்தோட நன்மைகளாக இருக்கட்டும், பனை பதநீரோட நன்மைகளாக இருக்கட்டும், பனங்கருப்பட்டியோட நன்மைகளாக இருக்கட்டும், பனங்கிழங்கோட நன்மைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் என்னன்றதை நீங்கள் தேடி படிக்கணும். படித்து இதை விழிப்புணர்வு நீங்கள் ஏற்படுத்திக்கினாதான் நீங்களும் நல்லா இருக்க முடியும். ஏன்னா சர்க்கரை வியாதியிலிருந்து தப்பிக்கணும்னா பனங்கிழங்கு கண்டிப்பாக அவசியம். நம்ம க களியிலையோ சப்பாத்திலேயோ கலந்து நம்ம சாப்பிடணும் பனங்கிழங்கு மாவு. அந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு நீங்கள் ஏற்படணும். அதுக்காகவே இந்த சேனலை உருவாக்கப்பட்டது. இந்த சேனல் பேர் இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ். என் பேர் மணிவண்ணன். நான் என்ன செய்கிறேன்னா, எங்கள் கிராமத்தில் கிடைக்கிற பதனி எல்லாம் ஒன்றா சேர்த்து கருப்பட்டியாக காய்ச்சி அதை ஒரிஜினலாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுவும் எப்படி நேரடியாகவே எங்கள் கிராமத்திலிருந்து உங்கள் வீட்டுக்கு நேரடியாகவே அனுப்பி வைக்குவேன். அதனால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் கருப்பட்டி வாங்குறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்தவங்களுக்கும் சரி, ரொம்ப எல்லாருக்குமே நன்மைகளாக இருக்கும். அதுதான் பனை. பனை என்றாலே அதை சார்ந்தவங்க அத்தனை பேருக்கும் நன்மை தான். சரி, நம்ம பனை மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பனை மரம் வந்து நம்ம விதையை ஊனி வச்சிட்டோம்னா, மேலே மண்ணில் ஊனிட்டோம்னா அது கீழ் நோக்கி கிழங்கு போகும். கிழங்குல இருந்து விதை செடி மேலுக்கு வரும். அந்த செடியை வந்து நம்ம எட்டி பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். இந்த வருஷம் மே மாதம் நம்ம பனை விதையை வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் மே மாதம் வரையிலும் அது மேலே கணுக்கே தெரியாது. எல்லாம் கிழங்கா கீழே இருக்கும். அந்த கிழங்கு மேலுக்கு வந்து நிற்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு பலன் கொடுக்கும். அந்த பலன் கொடுக்கறது ரெண்டு மரமாக இருக்கும். ஒன்று ஆண் மரம், இன்னொன்று பெண் மரம். அந்த ஆண் மரம்ன்றது நம்மளுக்கு கார்த்திகை மாதம் பூ பூக்கும். அதுதான் முதல்ல வரும். அப்புறமா தான் பெண் மரம் வரும். ஆண் மரம் வந்தால் மட்டும்தான் பெண் மரத்தில் பலன் கிடைக்கும். அதனால ஆண் மரத்துல இருந்து பூ பூக்கும். ஆண் மரம் கார்த்திகை மாதம் பூ பூத்துச்சுன்னா அதை நம்ம சுத்தம் பண்ணி அதுலேருந்து பதனி எடுத்துக்குவோம். அப்படி நம்ம சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது அப்படியே பூவாக வந்து அது பூவாக இருந்து பூவை காஞ்சிரும். ஏன்னா நுங்கு கொடுக்காது அதில். அதுக்கப்புறம் ப அது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இந்த ஆண் மரத்துலேயே பதநீரை இறக்கி நின்றுட்டு அதுக்கப்புறம் தை மாதம் கடிச்சியோ அல்லது மாசி மாதம் ஸ்டார்டிங்லேயோ நம்மளுக்கு பெண் மரம் வர ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் பெண் மரம். இப்போ பெண் மரம் வந்துருச்சு. இதை நம்ம சுத்தம் பண்ணின்னு இருக்கிறோம். இந்த பெண் மரத்துலேருந்து வர்ற கருப்பட்டி வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். ஆண் மரத்துலேருந்து வர்ற கருப்பட்டி கொஞ்சம் ஈரமாக இருக்கும். ஏன் அப்படி ஈரமாக இருக்குன்னா, இது அது வந்து கார்த்திகை மாதம் வர்றது. கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதமெல்லாம் அதிகமாக பனி இருக்கும். பனிக்காலன்றதுனால இது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும் கருப்பட்டி. பெண் மரம் கருப்பட்டி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஏன்னா இது வந்து வெயில் காலத்தில் வர்ற பதனி, அதனால இதை வந்து கருப்பட்டி மா மாறும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் இது. அப்படி பெண் மரத்தை நம்ம ஏறாமல் விட்டுட்டோம்னா பெண் மரத்துல இருந்து வந்து நுங்கு வந்துடும். இப்போ பாருங்க, காமிக்கிற வட்டம் போட்டு இப்படி நுங்கு வந்துடும். இந்த நுங்கை வந்து நம்ம வெட்டி சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியானது. இந்த வெயில் காலத்துல வேர்க்குருன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த வேர்க்குரு வந்து அதுக்கு மேல இந்த நுங்கை எடுத்து பூசிட்டோம்னா அந்த வேர்க்குரு அப்படியே மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு குளிர்ச்சி இந்த நுங்கு. சரி, நம்ம மரத்தை இப்போ பதப்படுத்துது. பதப்படுத்துறதுனால நம்மளுக்கு நுங்கு கிடைக்காது. நுங்கு கிடைக்காதனால பதநீர் மட்டும்தான் கிடைக்கும். இந்த பதநீரை வந்து சேகரித்து பானையில் சேகரித்து அதை நம்ம எடுத்து குடிக்க போகிறோம். இப்போ அதை குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றதையும் சொல்கிறேன் பாருங்க. நம்மளுக்கு பதநீரில் வந்து பிரதானமாக இருக்கிறது கால்சியமு. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு உடம்புல உள்ள அத்தனை எலும்புகளும் ஸ்ட்ராங்காக மாறும், அவ்வளோ உறுதியாக மாறும். எலும்பு மட்டும் இல்லாமல் பல்லும், நம்ம பல்லும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக மாறும். அது மட்டும் இல்லாமல் வெறும் வயிற்றுல அந்த பதனியை எடுத்து கொப்பளிச்சோம்னா, வாய் கொப்பளிச்சோம்னா, தினமும் வாய் கொப்பளிச்சு வர்றப்ப துர்நாற்றம் போயிடும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஈரெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக மாறும். பல்லு வெள்ளையாக மாறும். பல்லு கலரு சில பேருக்கு கலராக இருக்கும் பல்லு. அது தினமும் பதனியை கொப்பளிச்சு வந்துட்டா அந்த பல்லு வந்து வெள்ளையாக பிரைட்டாக மாறும். அதோட சேர்ந்து சிறுநீரகமும் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் குறையும். சிறுநீரகம், கிட்னி பிரச்சனை அதெல்லாம் குறையும். அப்புறம் வெயில் காலங்கள்ல இந்த வர்ற நீர்க்கடுப்பு, அந்த சிறுநீர் வெளியேறும் போது அந்த பாதையெல்லாம் வலிக்கும், அந்த மாதிரி இருக்கும், அந்த வலியெல்லாம் குணப்படுத்தும். அப்புறம் இந்த பழைய கஞ்சியோட இதை பதனியை சேர்த்து புளிக்க வச்சுட்டு இந்த ஆறாத எப்பவுமே நோ புண்ணு இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அந்த செக் பண்ணி பார்த்தா சர்க்கரை இருக்காது, ஆனால் புண்ணு இருக்கும். அவங்களுக்கு வந்து இதை தடவி விட்டுனே வந்தால் அது சரியாயிடும். அப்புறம் பதனியை தொடர்ந்து நம்ம ஒரு மண்டலத்துக்கு குடிச்சிட்டு வந்தோம்னா மேனி பளபளக்கும், நம்மளுக்கு ஷைனிங் வரும். மூஞ்செல்லாம் நம்மளுக்கு டெய்லி பதனி குடிச்சிட்டு வரும்போது மூஞ்செல்லாம் ரொம்ப பிரைட்டாக மாறும், ஷைனிங்காக மாறும். அந்த அளவுக்கு பதனிக்கு எஃபெக்ட் உண்டு. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த சினிமா நடிகர்கள்லாம் பழச்சாறு குடிக்குவாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த நம்ம பதனியை குடிச்சிட்டு வர்றப்போ நம்மளுக்கு மூஞ்செல்லாம் ஷைனிங் வர ஆரம்பிச்சிரும், பிரைட்டாக மாற ஆரம்பிச்சிரும். இன்னொன்று மலச்சிக்கலுக்கு ரொம்ப தீர்வு கொடுக்கும். அப்புறம் அந்த வேர்வையெல்லாம் நீக்கிட்டு அந்த வேர்வை வீக்கம், உடல் வீக்கம், வயிறு தொடர்பான பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் கட்டுப்படுத்தும் அது. அப்புறம் தொண்டை புண்ணு, வயிற்று புண்ணு அந்த மாதிரி சரியாகும். அது சுண்ணாம்பு இல்லாமல் கொஞ்சம் தெளிய விட்டு நல்லா தெளிவாக இருக்கிற பதனியை குடிச்சு வரணும். அதுக்கப்புறம் வெப்ப கழிச்சல், சீத கழிச்சல் அந்த மாதிரி எல்லாம் கூட சரியாகும். சரி, இன்னும் நிறைய இருக்கு, பார்த்தா பார்த்துனே தான் இருக்கணும். நிறைய எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. அடுத்து நம்ம பனங்கிழங்கு நன்மைகள் என்னன்றதை பார்க்கலாம். ஏன்னா பனை பதநீர் வந்துட்டு இன்னும் பார்க்காமனா பார்த்துனே தான் இருக்கணும், அவ்வளோ நன்மைகள் இருக்கு. அடுத்து நம்ம ப கழங்குக்கு போயிடலாம். ஏன்னா கழங்குல வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பனங்கிழங்கு தான் முதல் நண்பன். சர்க்கரை நோய்க்கு வந்து முதல் எதிரி பனங்கிழங்கு தான். பனங்கிழங்கு லேசாக கசப்பு இருக்கும். கசப்பு இருந்தாலும் நம்ம நேரடியாக சாப்பிட முடியலன்னா கூட நம்ம சப்பாத்திக்கு கோதுமை மாவோட கலந்து சாப்பிட்டுக்கலாம். களிக்கு வந்து கேழ்வரகு மாவோட சேர்ந்து கலந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிட்டு வரும்போது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறது உங்களுக்குள்ளேயே தெரியும். ஏன்னா இதில் பனங்கிழங்கு மாவுல வந்து இன்சுலின் சுரக்கும். நீங்கள் பனங்கிழங்கா சாப்பிட்டா கூட சரிதான். இப்போ உங்களுக்கு சீசன் நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் உங்கள் பகுதியிலே கிடைக்கும். அதை நீங்கள் கிழங்காவே வாங்கி சாப்பிடுங்க, வேக வச்சு கிழங்கு. இல்லை சீசன் இல்லை இப்போ எங்களுக்கு பனங்கிழங்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்கிட்ட கூட டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணி பனங்கிழங்கு மாவு நீங்கள் வாங்கிக்கலாம். இலங்கை தமிழர்கள் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க, இன்றளவும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு நிறைய அனுப்பின்னு இருக்கேன் நான் வெளிநாடுகளில். அவங்க உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தாலும் நம்ம உணவு பழக்கத்தை மட்டும் மாற்றிக்கலாம். அவங்க இன்றைக்கும் சப்பாத்தியோட பனங்கிழங்கு மாவை சேர்த்து தான் சாப்பிட்றாங்க. ஒடியலுன்னு சொல்கிறாங்க அவங்க. இன்னொன்று களிக்கு கூட ராகி மாவோட சேர்த்து கேழ்வரகு மாவோட இந்த பனங்கிழங்கு மாவை சேர்த்து தான் பயன்படுத்துகிறாங்க அவங்க. இன்றளவும் அந்த புட்டு அது மாதிரியெல்லாம் நிறைய செய்கிறாங்க அவங்க, இன்னும் கூட செய்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் த அந்த மாதிரி பனங்கிழங்கு மாவுலேருந்து சரி யாரும் சாப்பிட்றதில்ல. இனிமேல் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த நம்பரில் ஸ்க்ரீன் மேலே இருக்கு பாருங்கள் நம்பரு, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். இந்த பனங்கிழங்கு மாவு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பனை சார்ந்த பொருட்கள் அத்தனையுமே உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது தான். அந்த வகையில் பனங்கிழங்கும் நம்மளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் மலச்சிக்கலை தீர்க்கும். நீங்கள் பதனி குடித்தாலும் சரி எதுனாலும் சரி பனை சார்ந்த பொருட்கள் அத்தனையுமே மலச்சிக்கலை தீர்க்கும். அதுக்கப்புறம் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். ப பதனிலையும் இரும்பு சத்து இருக்கும். பனங்கிழங்குல வந்து நார் சத்து அதிகமாக இருக்கும். நார் சத்து எக்கச்சக்கமாக இருக்கும் இந்த பனங்கிழங்குல. பனங்கிழங்கு முழுவே நாரால தான் உருவாக்கப்பட்டதாகவே இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதனால் இரும்பு சத்து, நாறு சத்து, எக்கச்சக்கமான நன்மைகள் அதில் வந்து அதிகம். அப்புறம் இந்த பனங்கிழங்கு பித்தத்தை போக்கும். பித்தம் வந்து பதனியும் சரி இதுவும் பனங்கிழங்கும் சரி பித்தத்தை போக்கும். பித்தம் போக்கிட்டு அந்த மலச்சிக்கல் போக்கும். நிறைய பிரச்சனை இந்த மாதிரி வயிறு சம்மந்தமாக அத்தனை பிரச்சனைக்கும் இது தீர்வு, ஒரே தீர்வு பனை சார்ந்த பொருட்கள் தான். இப்போ நீங்கள் பதனியாக குடித்தாலும் சரி, பனங்கிழங்கு சாப்பிட்டாலும் சரி, கருப்பட்டியாக சாப்பிட்டாலும் சரி, அத்தனை விதமான நோய்களும் பறந்து போயிடும். அதுதான் சர்க்கரை நோயாளிக யாராக இருந்தாலும் பனங்கிழங்கு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பனங்கிழங்கு மாவு வேணும்னா நான் நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். யாருக்கு வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு டைரெக்டாக அனுப்பி விட்றேன். கருப்பட்டி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், பதனி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். பதனியை வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணி ஐஸ் பாக்ஸை வச்சு அனுப்பி விட்றேன்.
அதனால நீங்கள் தைரியமாக வாங்கிக்கலாம். அவ்வளோதான். இந்த மரம் சுத்தம் பண்ணி பாலையை வந்து பதநீர் இறக்கிறதுக்காக எப்படி பதப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் பதப்படுத்தி முடிச்சாச்சு. இதே மெத்தடு இன்னும் ரெண்டு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பதனி கிடைக்கும். பதனியை உங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை பதனி வேணான்றவங்களுக்கு கருப்பட்டியவும் கொடுக்கலாம். சரி, இதுவரையிலும் பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க. எதனா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் எங்களுக்கு எழுதுங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.